வந்திருக்க பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாேருக்கும் என்னுடைய வணக்கம் ரைட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் அந்த கதையை சொல்லும்போதே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரமேஷ் வந்து என்னுடைய என்னுடைய அஸ்டன்ட்டாக இருந்து அதுக்கப்புறமா பல பேர்ட்டை ஒர்க் பண்ணார் இந்த கதையை எழுதும்போதே இந்தந்த கேரக்டரில் இது யார் யார் நடிக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் ஆல்ரெடி எழுதி வச்சுருந்தாரு அந்த நோக்கத்தில் தான் போய் அருண் பாண்டியன் சார்ங்க அவங்கக்கிட்ட கதை சொன்னாங்க முதல்ல அருண் பாண்டியன் சாருக்கு சின்ன டவுட் வந்தது ஏன்னா அன்பிற்கினியால் அவர் கோடை ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு ஏரியாக்குள்ளே நடக்கிற விஷயம் அதில் இத்தனை வேரியேஷன் கொடுக்கணும் அஸ் அ ப்ரொடியூசரா அதுக்கு வந்து ஸ்கேல் வரணும் எப்படி பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்னு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார் நீ படிச்சே நான் படித்தேன் சார் நான் பண்ணலாம் நான் பண்ணலான்னு இருக்கேன் நீ என்ன சொல்கிறேன் பண்ணுங்கள் சார் ரொம்ப நல்லாயிருக்கும் சார் உங்களுக்கு அப்படி தான் அந்த படத்துக்குள்ளே அருண் பண்ணி சார் வந்தார் ரொம்ப தேங்க்ஸ் அண்ணா அவரோட மெமரி வந்து பெரிய ஸ்ட்ராங்கான மெமரி ஆல்மோஸ்ட் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ண பண்ணாமல் பண்ணாமல் ஒரு கோரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணார் அதுதான் பெரிய விஷயம் ஒவ்வொரு கண்டினியூட்டியும் எல்லோரும் ஸ்டேஜிங் போதெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணி அப்படிலாம் பண்ணார் அது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாட்டையும் ஷேர் பண்ணார் அதெல்லாம் சந்தோஷமான ஒரு விஷயம் அதுக்கப்புறமா வினோதினி மேம் வினோதினி மேம் வந்து கமல் சார் டீமு அவங்க அவருக்கு ஈக்குவலாக படிக்கக்கூடிய ஒரு ஒரு லேடி அவங்க பல விஷயங்களை படித்தவங்க அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அவங்க வந்து இந்த ப அவங்க வந்து அந்த செட்டுக்குள்ளே வந்துட்டு ச காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு இடத்துல உட்காத்தியாக வச்சுருப்போம் நகராமலே இருப்பாங்க பாவமாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படி ஒர்க் பண்ணாங்க அந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் செவன் டேஸா வடவ டேஸ் அவங்க அப்புறம் அக்ஷரா ரெட்டி அவங்க வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பத்துலேருந்து வந்தவங்க அக்ஷரா ரெட்டியோட ஃபாதர் வந்து சுதாகர் ரெட்டி சார் ஐஐடி சென்னையில் வந்து கெமிக்கல் இதில் வந்து கோல்டு மெடலிஸ்ட் அவங்க ரெண்டாவது பார்லிமெண்ட் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதுக்கு புல்லட் ப்ரூஃப் பண்ணி கொடுத்த ஒரு ஃபேமிலி அவங்க அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்தவங்க அவங்களோட அவங்க அந் அவங்ககிட்ட டேண்ட்ரங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது அவங்களுக்கு எப்படி வந்து பண்ணாங்க அவங்க அந்த அந்த டெடிகேஷன் இருக்குது காலையில் ஏழு மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் நின்றுட்டே இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு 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 பெரிய சப்போர்ட் அவங்க அந்த இது பண்ணாங்க மறக்கவே முடியாது தேங்க்யூ அக்ஷரா நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுது அப்புறம் யூவினா நான் அது அந்த இது சொல்ல முடியாது அதனால நான் இப்போ எதுவும் சொல்ல விரும்பல சின்ன குழந்தை ஆக்ட்ரஸாக இருந்து இப்போது இந்த படம் பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு பர்டிகுலர் எமோஷன் சீன் வந்து இருக்கும் அவங்களோட இருக்கும் அதை பார்த்தா கண்டிப்பாக எல்லாேருக்கும் கொஞ்சம் தண்ணி வரும் அது வந்து நான் எழுப்ப கூட கேரண்டியாக அவங்களுக்கு நான் சொல்கிறேன் அதே மாதிரி நம்ம ஆதித்யா அனுபமா மேடமோட சன்னவர் அவருக்கு வந்து முதல் படம் ஆனால் முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல நான் எங்கேயாவது நடிப்பு கற்றுக்கிறதுக்காக எங்கே போனீங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை இல்லை நான் வீட்டில் சொல்லி கொடுத்தது தான் அப்புறம் இந்த ஸ்கிரிப்டை முன்னாடியே கொடுத்துட்டாங்க படித்து படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணனார் கிரேட் ஒர்க் பிரதர் அப்புறமா நம்ம வில்லன் ஈரோஷன் அவர் வந்து இவருக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குதுங்க ரொம்ப அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் எனக்கு ஆச்சரியமாக வந்தது அவர் அவர்கிட்ட நம்ம இப்போ கை நீட்டி பேசுகிற மாதிரிலாம் சீன் வந்தது அதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டு பண்ணார் ரொம்ப சந்தோஷமாக வந்தது கிரேட் ஃப்யூச்சர் தலைவர் அப்புறமா ரவி மரியா சார் அவருடைய நல்லா நான் நண்பர் நம்ம கூப்பிட்டதும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனே வந்து பண்ணுவார் எனக்கு மட்டும் இல்லை பல பேருக்கு அந்த மாதிரி பல ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர் சொல்லி பண்ண ஹெல்ப் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு ஓரளவு தெரியலாம் அவர் யாருக்கும் தெரியாமல் பண்ண ஹெல்ப் வந்து பல விஷயங்கள் பல பேருக்கு பண்ணியிருக்காரு அப்படி தான் ரமேஷு அவங்க எல்லாருக்கும் பண்ணாங்க அதுக்கப்புறமா இந்த படத்தில் முக்கியமான ஹீரோஸை பற்றி நான் சொல்லணும் மூணார் ரமேஷ் பண்ணியிருக்காரு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்புறம் தங்கதுரை பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்டு முக்கியமான ஹீரோஸ் நான் சொல்கிறது கேமராமேன் பத்மேஷ் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு அந்த படத்துல சினிமாட்டோகிராஃபி ஏன்னா ஆஸ் அ ஸ்கேலை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப அது பெரிய போராட்டம் பார்த்து ஏன்னா ஒரே இடத்துக்குள்ள ஒரு பல விஷயங்கள் நடக்கும்போது அதில் வேரியேஷன் கொடுக்கணும் அந்த வேரியேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணார் அப்புறம் குணா மியூசிக் டேரக்டர் குணா ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருந்தார் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே நாங்கள் படம் எடுக்கும்போது இது எப்படி வரும் சரி இதுக்கப்புறம் மியூசிக் பார்த்து பாரு அப்படின்னு நினைப்போம் அவர் பார்க்கலாம் இல்லை அதில் வாழ்ந்துட்டார் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார் அப்புறம் ஆர்ட் டேரக்டர் சார் ப்ரில்லியன்ட் சார் நீங்கள் தான் ஆக்சுவலாக இன்னொரு ஹீரோ இந்த படத்துக்குன்னு சொல்லணும் ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வந்து அத்தனை வேரியேஷன் கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் டெக்னிக்கலி வந்து ரொம்ப சவுண்ட் அப்புறம் இன்னொரு ஹீரோ இருக்கார் எங்கள் நாகூர் ராமச்சந்திரன் எடிட்டர் பிரமாதமான ஒரு எடிட்டர் இந்த இந்த ஸ்கிரீன் ப்ளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே இது இது இதை ஆர்டர் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் நம்ம என்ன ரஃப் கட்டாக கொடுத்தா கூட அது அந்த நுணுக்கத்தை கொண்டு வரது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதில் நாகூர் அன் வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார் அண்டு கோடக்டர் மணிபாஸ்கர் சார் சலீம் அவர்கள் ஸ்ரீதர் அவர்கள் அப்புறமா ப்ரொடியூசருக்கு நாங்கள் ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் என்ன ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது பெரிய ஸ்கேலாக ஒன்று வரும் நம்ம காசு செலவு பண்ணுறோம் அந்த காசு செலவு அதில் தெரியணும் அப்படிலாம் யோசிப்பாங்க அப்படிலாம் எப்படி ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு இவ்வளோ விஷயத்த பண்ண முடியும் ஒரு ஸ்டேஷனில் நடக்கிற விஷயம் அப்படின்னா என்னென்ன மாதிரி நடக்கும் எப்போ எப்படி நடக்கும் அதை எந்த யோசிக்கவே யோசிக்கவே யோசிக்காமல் என்ன கே வேணுமோ எப்போ வேணுமோ கொடுத்தாங்க அப்படி அவங்களால கொடுத்தனால தான் ஆக்சுவலாக இருபத்தி மூணு நாள் தான் இந்த படம் ஷூட்டிங் இருபத்தி நாலு நாள் கிடையாது இருபத்தி மூணு நாள் தான் ஷூட்டிங் ரொம்ப பிரமாதமாக பண்ணிணாங்க அண்டு இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது நீங்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும் ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது நம்ம முன்னோர்கள் பல விஷயங்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க இதில் என்னென்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் சுதந்திரம் கொடுக்கணும் கு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை ஆனால் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து அது ஆபத்தான வழிக்கு கூட்டிகிட்டு போயிடும் அதை மைண்டில் வச்சுக்கணும் நம்ம நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள் மேலே சுதந்திரம் கொடுக்குறங்கிற பேரில் ஒரு கண் வைக்கலாம் ஆனால் அவங்கள ஸ்டாப் பண்ணக்கூடாது அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அது வேறு வழிக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ரமேஷ் வந்து இந்த த்ரில்லருங்கிற ஆங்கிளில் வேறு மாதிரி சொல்லியிருக்காரு ஸோ இது வந்து எல்லோரையும் போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தேங்க்ஸ் ஸோ லாட் இந்த படத்தை டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தேட்டரில் வருது நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க இந்த படத்தை இந்த சப்போர்ட் பண்ணுங்கள் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தமிழ் பத்திரிகை தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை மற்ற மொழி படங்கள்லேயும் ஒரு சின்ன கண்டென்ட் நல்லா இருந்தால் கூட அவங்க பிரமாதமாக வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க அது மாதிரி இந்த கண்டென்ட் இதில் புதுசாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுறது மாதிரி இந்த இந்த சினிமாவுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஆட்ட நன்றி சார் என்றைக்குமே முதல் படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு அந்த கனவை கிட்டத்தட்ட பல வருடங்களாக சுமந்து இன்னைக்கு இந்த ஒரு மேடையில் அந்த கனவு வந்து எப்படி மெய்ப்பற்றுருக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்காக நம்ம கூட இந்த படத்தின் இயக்குனர் பாலசுப்ரமணியம் ரமேஷ் அவர்களை பேசுமாறு நான் அழைக்கிறேன்